ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் மன வலியை நான் உணர்ந்தேன் தங்கமே. உன் துணையிடம் சென்று பேசி விட்டுத்தான் வருகின்றேன். அவருடைய மனதில் என்னவெல்லாம் இருக்கின்றது என்பதை நான் சொல்கின்றேன். அது நீ சரியாக இருக்கின்றதா என்று பார் தங்கமே. இந்த உலகத்தில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வந்தே தீரும் தங்கமே. அப்பொழுது யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற மாயை நிச்சயம் விலகும். நீ நல்லது தான் செய்ய நினைக்கின்றாய். இருந்தும் உன்மேல் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வந்து விடுகின்றது. இது தான் மாயை தங்கமே. அங்கு தீங்கு செய்தவர்கள் தப்பித்து கொள்கின்றார்கள். நீதான் எல்லா இடத்திலும் மாட்டிக்கொள்கின்றாய். நிச்சயம் அனைத்து உண்மைகளும் வெளியே வந்தே தீரும். உன்னுடைய துணையின் மனதில் இருப்பதோ வலிகள் மட்டுமே. எப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டு இருப்பதால் அவரால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் தன்னன் தனிமையில் நிர்கதியாய் நிற்கின்றார். உன்னுடைய துணையின் மனதில் அனைத்து விதமாகவும் அனைத்து சூழ்நிலைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் மட்டும்தான் இருக்கின்றது. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் இருந்தோம். இருந்தாலும் சில மாயைகளால் நாங்கள் பிரிந்து இருக்க வேண்டிய கஷ்டம் ஏற்பட்டு விட்டது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் தான் வாழ்ந்து வந்தோம். இருந்தாலும் யார் யாரோ பேச்சை கேட்டுக்கொண்டு என்னவள் என்னிடம் சரியாக பேசவில்லை. ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் பிரச்சனைகள் அதிகமாகி விட்டது. குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தால் சந்தோஷம் நிலைத்து இருக்காது தங்கமே. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் உனக்கு நிச்சயம் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதமான உன்னதமான உறவு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வருவது இயல்புதான்.
இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை தங்கமே. ஆனால் அதை எப்படி கையாள்வது என்பதில்தான் திறமை உள்ளது. அதேபோல் நீங்கள் இருவருமே அதை சரிசமமாக எடுத்துக்கொண்டு கையாள வேண்டும். ஒருவருக்கொருவர் உட்கார்ந்து அமைதியாக பேச வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற நியாயம் உனக்கு பெரியதாக இருந்தாலும் அவர் பக்கம் இருக்கின்ற நியாயம் அவருக்கு பெரியதாக இருக்கும். இருவரும் இந்த இடத்தில் விட்டு கொடுத்தால் மட்டுமே வாழ்க்கை சுமூகமாகவும் சுபமாகவும் இருக்கும். அந்த ஆற்றலை உங்கள் இருவருக்குமே நான் கொடுக்கின்றேன். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.